ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இப்போ பார்த்துட்டு இருக்கிறது குருவாயூரோட கேஎஸ்ஆர்டிசி ஸ்டாண்டு தான் பார்த்துட்ருக்கீங்க. நம்ம இப்போ குருவாயூர் வந்திருக்கோம். குருவாயூர் வந்தீங்கன்னா நீங்கள் முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரு இடம், முக்கியமான ஒரு இடம் எதுனாக்கா எலிஃபேண்ட்டு பூங்கா தான் இங்கே இருக்குது. இங்கே எலிஃபேண்ட் பூங்கா வந்து நிறைய பேர் வந்து இங்கே வந்தீங்கன்னா அதை மிஸ் பண்ணுறீங்க. இப்போ நம்ம எலிஃபேண்ட் பூங்கா பார்க்குறதுக்கு பிள்ளைங்களோட ரெடியாக கிளம்பிட்டோம். பிள்ளைங்க ரொம்ப ஹாப்பியாக வந்துட்டுருக்காங்க. பஸ்ஸில் போயிருக்கோம், ரொம்ப ஹாப்பியாக வந்துட்டுருக்காங்க. இப்போ எலிஃபேண்ட் பூங்கா போகணும் அப்படின்னாக்கா ஹாப்பியாக போயிட்டுருக்காங்க. பிள்ளைங்க எல்லாமே ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க எலிஃபேண்ட் பூங்கா பார்க்க போகிறோன்ட்டு. இப்போ இது பார்த்தீங்கன்னா இதான் என்ட்ரன்ஸு, எலிஃபேண்ட் பூங்காவோட என்ட்ரன்ஸு. இதான் உள்ளே போகிற இடம். மேலே பார்த்துக்கிட்டிங்கன்னா இதான் மேலே நேமே போட்டிருக்கோம். இது வந்து வந்து இறங்குனீங்கன்னா இங்கேருந்து வந்து ஆட்டோ பிடிச்சி வந்து இறங்கிக்கலாம். இங்கேருந்து கேஎஸ்ஆர்டிசிட்டிக்கு ஸ்டாண்டுக்கும் போய்க்கலாம். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ச்லேயே மேலே வந்து இந்த இடம்லாம் போட்டிருக்கோம். இது உள்ளே வந்து பார்க்கிங் ஏரியா. இந்த ஏரியா எல்லாமே பார்க்கிங் ஏரியா. நீங்கள் வண்டியில் வந்தீங்கன்னா இங்கே வந்து பார்க் பண்ணிக்கிட்டு நேராக இப்போ என்ன பண்ண போகிறோம்னா டிக்கெட் கவுண்டர் பார்க்க போகிறோம். வந்தோடனே இங்கே ஒரு ஆளுக்கு வந்து டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா இருபது ரூபா டிக்கெட் பண்ணுறாங்க. இது ஆட்டோ ஸ்டாண்டு, கார் ஸ்டாண்டுங்க. முடிச்சுட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா டிக்கெட் கவுண்ட்ரு. இதான் என்ட்ரன்ஸு. மேலே இதுதான் எலிஃபென்ட் கேம்புன்னு போட்டிருக்கோம். குருவாயூர் தேவஸ்தானத்தோட எலிஃபென்ட் கேம்புன்னு போட்டிருக்கோம். உள்ள இதான் நம்ம உள்ள நுழைவாயில். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து டிக்கெட் வழங்குற இடங்க. இது வந்து எத்தனை பேர், சிறுவருக்கு தனியாக டிக்கெட்டு, பெரியவங்களுக்கு தனியாக டிக்கெட் கொடுக்குறாங்க. ப்ளஸ் வந்து உள்ளே வந்து நம்ம வீடியோஸ், ஃபோட்டோஸ் வந்து கேமரா யூஸ் பண்ணுறோம் அப்படின்னாக்கா மொபைல் கேமராவுக்கு தனி சார்ஜஸ்ஸு, இல்லை வீடியோ கவரேஜ் அந்த மாதிரி எடுக்கிறதுனால எடுத்துக்கலாம். அதுக்கு தனியாக வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. நேராக டிக்கெட்லாம் எடுத்துக்கிட்டு இதான் என்ட்ரன்ஸு. உள்ளே டிக்கெட்டை வெரிஃபை பண்ணிவிட்டு உள்ளே விட்றாங்க. உள்ளே விட்டோன்னே பாருங்கள் யானையை. இங்கே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஐம்பது மீட்டருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு யானை வச்சுருப்பாங்க. கிட்டத்தட்ட இருபது இருபத்தி அஞ்சு யானை வந்து உள்ளே வளர்த்து வந்துட்டுருக்காங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம குருவாயூர் வந்து தேவஸ்தானத்தோட தான். இது எல்லாமே பராமரிக்கிறதுக்கு ஒரு யானைக்கு வந்து ஒவ்வொரு ஃபேமிலி நிறைய பேர் வந்து உள்ளே வந்து தங்கியிருக்காங்க. ஃபாரஸ்ட்லேருந்து வந்து நிறைய பேர் தங்கியிருக்காங்க. இதை பராமரிக்கிறதுக்கு உள்ள டாக்டர்ஸ் எல்லாருமே இருக்காங்க. ஒவ்வொரு யானைக்குமே வந்து உள்ளே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து குளிக்கிறதுக்கு பைப் வசதியிலேருந்து கட்டி போடுறதுக்குலேருந்து ஒரு ஷெட்டு மாதிரி ஒவ்வொன்றுக்குமே வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு யானைக்கும் ஒவ்வொரு ஷெட்டு மாதிரி அமைச்சு உள்ளே வந்து எல்லா வசதியுமே வந்து பண்ணி வச்சுருக்காங்க. இதை பார்க்குறதுக்குமே நிறைய பேர் டூரிஸ்ட்டு நிறைய பேர் வந்து இங்கே வந்து வந்துட்டுருக்காங்க. குருவாயூர் வந்தாங்கன்னா இந்த இடத்த வந்து பார்க்குறது வந்து மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்கள். இப்போ பாருங்கள், யானையை வந்து குளிப்பாட்டிகிட்டு இருக்காங்க. ஒரு யானையை குளிப்பாட்டுறதுக்கும் எத்தனை பேர் இருக்காங்க, மூணு பேர் வந்து குளிப்பாட்டுறதுக்கு பராமரிக்கிறாங்க. அதுவும் எவ்வளோ அமைதியாக படுத்துக்கிட்டு குளிப்பாட்டுறாங்கன்னு பாருங்கள். ரொம்ப ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுறாங்க. வர்றவங்க எல்லாருமே வந்து பொறுமையாக நின்று பார்த்துட்டு போகிறதுக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் யானை கிட்ட யாரும் போகக்கூடாது. ஒரு இருபது மீட்டருக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா கயிறு எல்லாமே கட்டி அது கிட்ட போகாத அளவுக்கு பாதுகாப்பாகவும் வச்சுருக்காங்க. அந்த யானையை வந்து பாதுகாக்கிறதுக்கு வந்து ரெண்டு பேர் மூணு பேர் வந்து பாதுகாத்துட்ருக்காங்க.
பாருங்கள் எவ்வளோ ஜாலியாக விளையாண்டுருக்குன்னு அந்த யானை. இது இருக்கிறதுலே ரொம்ப பெரிய யானை, இங்கே இருக்கிறதுலையே ரொம்ப உயரமான யானையாக இருக்குது இந்த யானை. இது கிட்ட யாருமே நம்ம யாருமே கிட்டையும் அனுமதிக்க மாட்டாங்க. வயதானவங்க வர்றாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வண்டியில் போயிட்டு சுற்றி பார்க்குற அளவுக்கு நாலு பேர் அஞ்சு பேர் உட்காந்து பேட்ரி வண்டியில் சுற்றி பார்க்குற அளவுக்கும் இருக்காங்க. டூரிஸ்ட்டு வர்றவங்களுக்கும் அவங்களுக்கும் சுற்றி பார்க்குறதுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கும் உள்ளே வந்து ஸ்டாஃப் கேட்டகரி இருக்காங்க. உள்ளே ஆஃபீஸ் லெவல் எல்லாமே இருக்குது. அதேமாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா உள்ளே வந்து யானைகள் குளிக்கிறதுக்கும் வந்து உள்ளே வந்து குள வசதி எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், யானை தூங்கிட்டுருக்கு. யானை தூங்கிட்டு இருக்கும்போதும் அதை பராமரிக்கிறவர் அது மேலே சாஞ்சு ரொம்ப ஹாப்பியாக ரொம்ப ஜாலியாக உயரமாக அதில் ஏறி உட்காந்துருக்காரு, சாஞ்சிட்ருக்காரு. இவங்களுக்கு வந்து யானை பொறுத்தவரையிலுமே வந்து ஒரு சில பேர் வந்து ரொம்ப பயப்படுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாருமே சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரலையும் வந்து கண்டுபிடிச்சி ரொம்ப ஹாப்பியாக வந்துட்டு போயிட்டுருக்காங்க. இது ஒரு பூங்கா மாதிரி, எலிஃபேண்ட் பூங்கான்னு சொல்லுவாங்க இந்த இடத்த. கண்டிப்பாக குருவாயூர் வர்றவங்க வந்து இந்த இடத்த வந்து மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்கள். அடுத்தது இந்த யானைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா குளிக்கிறதுக்கு வந்து உள்ளேயே குளம் வசதி பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இவங்களுக்கு வந்து உள்ளே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி டேங்க் வசதி, ஆஃபீஸ், அலுவலகம் எல்லா வசதியுமே வந்து உள்ளேயே இயங்கி வந்துட்டுருக்கு. கண்டிப்பாக இங்கே வர்றவங்க வந்து இந்த இடத்த வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி ஆம்புலன்ஸ் வசதி, ப்ளஸ் வந்து லாரிக்கு ரொம்ப முடியல, யானைக்கு ஏதாவது முடியல அப்படின்னாக்கா உடனே லாரியில் ஏற்றி கொண்டு போகிறதுக்கு லாரி வசதி, எல்லா வசதியுமே உள்ளேயே பண்ணி வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இது எவ்வளோ இடம் இருக்குன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து ஏக்கர் நிலப்பரப்பு கொண்ட ஒரு இடமா தான் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. வாங்க, இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ வந்து நீங்கள் பார்க்கலாம். ஒவ்வொரு வீடியோவும் வந்து நம்ம யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் பார்த்துட்ருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபேமிலியோடு வந்து டூரிஸ்ட் பண்ணுறதுக்கு இதுவும் வந்து ஒரு அருமையான இடம். டிக்கெட் வந்து ரொம்ப அதிகம்லாம் கிடையாதுங்க. வெறும் இருபது ரூபா இருபத்தஞ்சி ரூபா தான். ஒரு ஆளுக்கு இருபது ரூபா தான் டிக்கெட்டு. சின்ன குழந்தைங்களுக்கு பத்து ரூபா தான் டிக்கெட் வாங்குறாங்க. நீங்கள் குருவாயூர் ஸ்டாண்ட்லேருந்து ஆட்டோ எடுத்திங்கன்னா நூறுரூவா எண்பது ரூபா கேட்குறாங்க. நாலு பேர் அஞ்சு பேர் ஒரு ஃபேமிலியாக வந்தீங்கன்னா குருவாயூர் கேஎஸ்ஆர் கேஎஸ்ஆர்டிசி ஸ்டாண்ட்லேருந்து வெறும் எண்பது ரூபா ஆட்டோவுக்கு வர்றதுக்கு, திருப்பி போகிறதுக்கு எண்பது ரூபா தான் டிக்கெட்டு. நல்ல இடம், மிஸ் பண்ணாதீங்க. அருமையான இடம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு இருபது யானை வந்து நம்ம இங்கே இதுவரையிலும் பார்த்துருக்கோம். யானை எல்லாமே அமைதியாக தான் இருக்குங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. கிட்ட யாரும் போய் அதை தொந்தரவு பண்ணாமல் இருந்தாக்கா நம்ம பாட்டுக்கு எல்லாருமே ஃப்ரீயாக போய் அதை பார்த்துட்டு ரசிச்சுட்டு வரலாம். மீண்டும் நம்ம அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாம். இதுதான் குளங்க. இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து குளம். குளத்தையும் பாருங்கள். குளம் வந்து இது எல்லாமே வந்து யானைகள் வந்து பராமரிச்சுட்டு அந்த இடத்துல போய் யானைகள் எல்லாம் குளிப்பாட்டுறதுக்கு அது ஒரு நல்ல ஒரு இடமா வந்து அமைஞ்சிருக்கு. மீண்டும் நம்ம அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
എന്താ നീ കാട്ടുന്നത്?